ஃப்ரெண்ட்ஸ், உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கே மருந்து வருது. அது எதுவாக இருந்தாலும் சரி, நாங்கள் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தருவோம். இல்லைனா கொரியர் பண்ணி விடுவோம். நீங்கள் பிபி மிஷினாக இருந்தாலும் சரி, இல்லை பல்ஸ் ஆக்சிமீட்டராக இருந்தாலும் சரி, இல்லை சுகராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் கேட்டாலும் நான் உங்களுக்காக ஆர்டர் போட்டு உங்கள் வீட்டுக்கு தேடி வருது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, என்னோடய கமெண்ட் பாக்ஸில் என்னோடய நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ இல்லை காலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையாக எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை டாக்டர் கோட்டாக இருந்தாலும் சரி, செதஸ்கோப்பாக இருந்தாலும் சரி, இல்லை சிசரிங்காக இருந்தாலும் சரி, ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, ட்ராப்பாக இருந்தாலும் சரி, எந்த கட்டு துணியாக இருந்தாலும் சரி, சைக்காட்டிக் டேப்லெட்டாக இருந்தாலும் சரி, ஜென்ரல் டேப்லெட் எதுவாக இருந்தாலும் உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கு மருந்து வருது. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது, நான் கொடுக்குற நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப்போ இல்லை காலோ பண்ணலாம். என்னோடய கமெண்ட் பாக்ஸில் நான் கொடுத்துருப்பேன். இப்போ வாயால் நான் சொல்கிறேன். 63 74 85 03 22. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜும் பண்ணலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.